நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. அருள்மிகு சோமப்பா சாமிகள். பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயாவுக்கு உத்தரவு கொடுத்த மகான். சமாதியான மாணிக்க சாமிகளை புன்னகைக்க வைத்த அதிசய siddhar. சோமப்பா சாமிகள் பூமியில் முன்னூறு ஆண்டுகள் வாழ்ந்தவரா? தன்னை வணங்கியவர்களை வாழ வைத்த சோமப்பா சாமிகள். Tamilnadu இன் மதுரை மாநகரில் உள்ள பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரை ரயில் நிலையத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பரங்குன்றம் அமைந்துள்ளது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவராகவும் காலங்களை கடந்து வாழ்ந்து வந்தவருமான காகபுஜண்டர் என்று அழைக்கப்படும் siddhar பெருமானின் பெயரில் காகபுசுண்டர் மலை என்றும் புசுண்டர் மலை என்றும் ஆன்மீக அன்பர்களால் அழைக்கப்படும் திருக்கூடல் மலையின் உச்சியில் பிரதான தெய்வமாக ஸ்ரீ தண்டாயுதபாணி பிரதிஷ்டையாகியுள்ளார். கடல் மட்டத்திலிருந்து சுமார் முன்னூறு அடி உயரத்தில் உள்ள காகபுசுண்டர் மலையின் அடிவாரத்தில் கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகளின் சமாதி திருக்கோயிலும், மலைக்குச் செல்லும் வழியில் மாயாண்டி சாமிகளின் சீடரான சோமப்பா சாமிகளின் திருச்சமாதியும் அமைந்துள்ளன.
மிக அற்புதமான சித்த புருஷர் என்று மாயாண்டி சாமிகளால் அடையாளம் காணப்பட்டவர்தான் சோமப்பா சாமிகள்.
சோமப்பா வந்து ஒரு அருமையான ஜீவன், நமக்கு எல்லாம் குரு மாதிரி. பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருப்பார். நடந்து வரும்போது கால் பின்னி பின்னி தான் வரும். யாரும் கிட்டக்கு நெருங்க முடியாது, அந்த அளவுக்கு அவர் கடுமையாக இருப்பார். பக்கம் ப படிப்படியாக நெருங்குறவங்களுக்கு ரொம்ப இதாக ஆறுதலாக இருப்பார்.
திருக்கூடல் மலையின் தரைமட்டத்திலிருந்து சுமார் ஐம்பது அடி உயரத்தில் அமைந்திருக்கும் சோமப்பா சாமிகளின் சமாதியானது மிகவும் அமைதியான சூழ்நிலையில் தியானம் செய்பவர்களுக்கு ஏற்ற இடமாகவும் அமைந்துள்ளது. பலிபீடம், நந்திதேவர், லிங்கத் திருமேனி பிரதிஷ்டை மற்றும் பிரகாரம் என்று சோமப்பா சாமிகளின் திருச்சமாதியானது கோயிலுக்கான முழுமையான அமைப்புடன் காணப்படுவது கூடுதலான சிறப்பு அம்சமாகும். கருவறையில் லிங்கத் திருமேனியுடன் சோமப்பா சாமிகளின் திருவுருவப் படமும் உள்ளது. சோமப்பா சாமிகளின் மேல் அளவு கடந்த நம்பிக்கையும் பக்தியும் உள்ள மதுரை பக்தர்கள் அனைவரும் தினமும் இவருடைய திருச்சமாதிக்கு வந்து தியானம் செய்வதை வழக்கமாகக் கொண்டுள்ளனர். சோமப்பா சாமிகளை தரிசித்த பின் தங்களின் அன்றாட பணிகளை செய்யும் பக்தர்களும் இங்கு உண்டு என்பது கூடுதல் செய்தியாகும். சோமப்பா சாமிகளின் இயற்பெயர் என்ன என்பது பற்றிய குறிப்புகள் இல்லை. தன்னை காண வரும் பக்தர்களை மட்டுமின்றி ஆண் பெண் என அனைவரையும் சோமப்பா சோமப்பா என்று இவர் அழைத்ததால் மக்கள் அனைவரும் இவரை சோமப்பா சாமிகள் என்று அழைக்கத் துவங்கியுள்ளனர். அதுவே நாளடைவில் இவருக்கு பெயராகவும் அமைந்துவிட்டதாம். சோமப்பா சாமிகள் பிறந்த ஊர் கோட்டாம்பட்டி என்றும் பசுமலை என்றும் இரண்டு விதமான தகவல்கள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதுபோல தந்தையார் பெயர் எல்லப்பா என்றும் தாயார் பெயர் எல்லம்மா என்பதும் செவிவழிச் செய்தியாக வந்த தகவல் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகள் வாழ்ந்த siddhar என்ற ஒரு கூடுதல் தகவலும் உண்டு.
அவர் நம்ம போல் அவங்களுக்கு சாப்பாடுகள் வந்து கொடுக்கும்போது அது பிரசாதமாக கொடுப்பார். பல பேர் வந்து அவருடைய ஐக்கியப்பட்டாங்க. அவரோட நிறையா ஐக்கியப்பட்டவங்க நிறையா இருக்காங்க. அவர் அந்த காலத்துலலாம் அவருக்கு வந்து என்வி நான் வெஜிடேரியன் சாப்பிடுவார். அது பதினோரு மணிக்கு மதுரையிலேருந்து வாங்கிட்டு வருவாங்க. அதில் ராமசாமி கோனார் வாங்கிட்டு வந்திருக்காரு. பல டிவோட்டிகளும் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்தது உடனே சாப்பிட மாட்டார். அவரை கெஞ்ச கெஞ்சம் கெஞ்சணும். அவர்கிட்ட ஒரு பிரசாதம் வாங்குறதுக்கு இது ஒன்று. நான் பக்கத்தில் உட்காந்துட்டு ஒரு ரெண்டு பீஸு மூணு பீஸை எடுத்து சாப்பிடுவேன். தண்ணி ஒன்றா வைப்பேன். சாப்பிடுப்பா சாப்பிடுப்பாம்மா. எங்கள் அம்மாவும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதில் கறி குழம்புலாம் வைப்பாங்க.
இங்கேருந்தே கேட்டுவார். இங்கே வேப்ப மரம் இருக்கும், இங்கே உட்காருவார், மண்டபத்தில் இருப்பார். நாம் வந்தோம்னா சோம்பா சாப்பிட்லாமான்னோம். கறி குழம்பா பெரிய சோம்பா வச்சுருக்கா அப்படின்னு வீட்டுக்கு வந்துடுவார். அம்மா வந்து வீட்டில் மண்சட்டியில் சாதம் போட்டு குழம்பு கறியெல்லாம் வைக்கும். அதை வந்து ரொம்ப பிரியமாக தான் கேட்பார் ஒழிய அவ்வளவு ஆவேசமாக சாப்பிட மாட்டார். நம்ம மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடுவார். நாம் அதில் ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிடுறது. ஆனால் நம்ம குடும்பத்தில் அவரை ஒரு பெரியவராகத்தான் நினச்சோம். ஆனால் இவ்வளோ பெரிய மகானோட நம்ம இருந்திருக்கோம்னாக்கா இப்போ தான் தெரியுது. அவருடைய ஆசீர்வாதம்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு.
எங்கேயோ திரிகால ஞானியாக சுற்றிக் கொண்டிருந்த சோமப்பா சாமிகளை திருகூடல் மலைக்கு வரவழைத்ததே மாயாண்டி சாமிகளின் திருவிளையாடல்தான் என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீ தண்டாயுதபாணியின் திருக்கோவிலில் நிரந்தரமாகத் தங்கி கோவிலின் திருப்பணிகளை மாயாண்டி சாமிகள் மேற்கொண்டிருந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலகட்டத்தில்தான் சோமப்பா சாமிகள் திருக்கூடல் மலைக்கு வந்து சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு நாள் கோவிலின் திருப்பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மாயாண்டி சாமிகளிடம் மலையடிவாரத்தில் கொட்டப்பட்டிருக்கும் மணல் மேட்டில் யாரோ ஒரு ஆசாமி வெகுநேரமாக அமர்ந்திருக்கின்றார், யார் என்று தெரியவில்லை என்று சிலர் சொல்ல, அந்த ஆசாமி யார் என்பதை புரிந்து கொண்ட மாயாண்டி சாமிகளின் முகம் பிரகாசமடைந்துள்ளது. அவரது உதடுகள் புன்னகைத்துள்ளது. உடனே தனது சீடரான இருளப்பரை இன்முகத்துடன் அழைத்து, அப்பு, காடுமேடுகள் கடந்து பழுத்து பக்குவப்பட்ட ஒரு சிவக்கனி திருக்கூடல் மலைக்குள் வந்தாச்சு, உடனே போய் பத்திரமாக அதை அழைத்துக் கொண்டு வா என்று உத்தரவு போட்டாராம் மாயாண்டி சாமிகள். மாயாண்டி சாமிகளே சொல்கிறார் என்றால் கண்டிப்பாக அவர் ஒரு சித்த புருஷராகத்தான் இருப்பார் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு ஞானி போல் உள்ளவர் யார் என்று தேடிக்கொண்டு வரும்போது கட்டிட வேலைக்காக குவித்து வைத்திருந்த மணல் மேட்டை பார்த்துள்ளார் இருளப்பர். அந்த மணல் மேட்டில் இரு கால்களையும் நீட்டியவாறு கைகளை பின்பக்கம் ஊன்றியபடி தாடி மீசையுடன் சடைமுடிகளோடு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் அமர்ந்திருந்தவரை பார்த்ததும் மாயாண்டி சாமிகள் சொன்னவர் இவராகத்தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே அவர் அருகே சென்று, ஐயா ஐயா, இரண்டு முறை அழைத்ததுதான் தாமதம். அடுத்த நொடி பிரகாசமான முகத்துடன் துள்ளிக் குதித்து எழுந்தவர், சோமப்பா சொல்லிவிட்டதா? அப்ப சரிதான், நீ போ, சோமப்பா இனிமே இங்கேதான் தங்கப் போவது என்று இருளப்பரை பார்த்துச் சொல்லிவிட்டு மலை உச்சியை நோக்கி சிறு பிள்ளையைப் போல குதூகலமாக ஓடத் துவங்கினாராம் மாயாண்டி சாமிகள் சொன்ன அந்த சிவக்கனியான சோமப்பா சாமிகள். அன்றைய தினத்திலிருந்து சோமப்பாவை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. சோமப்பா சாதாரண ஆள் இல்லை, குருநாதரை விட பெரியவர் என்று தனது சீடரான இருளப்பரிடம் அடிக்கடி கூறுவாராம் மாயாண்டி சாமிகள். இதை தனக்கு இட்ட கட்டளையாக ஏற்று இருளப்பர் சோமப்பா சாமிகளை நன்றாக கவனித்துக் கொண்டாராம்.
இருளப்பரை தொடர்ந்து அவரது சந்ததியினர் சோமப்பா சாமிகளுக்கான திருத்தொண்டுகளை சற்றும் குறைவின்றி இன்றளவும் சிறப்புடன் நடத்தி வருகின்றார்கள் என்பது பாராட்டுதலுக்குரிய தொண்டாகும்.
சோமப்பா சுவாமிகள் வந்து மாயாண்டி சுவாமி காலத்தில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இந்த மலைக்கு வந்திருக்கார். அப்போ மாயாண்டி சுவாமிகளை வந்து காண இல்லை போனாட்ட சொல்லியிருக்கார், ஒரு ஞானக்கனி வர்றாங்க, ஒரு ஞானக்கனி எங்கேருந்து வருது என்னன்னு சொல்ல, ஒரு ஞானக்கனி வருது, அவரை ரொம்ப பக்குவமாக அரவணைச்சு ஆசீர்வாதம் வாங்க, அவருக்கு வேண்டிய விஷயத்தை மாத்திரம் செய்யுங்க அப்படின்னு அவருக்கு சொன்னாங்க. அதுபடி வந்தார். வந்தவர் சோமப்பா வர்றாருன்னு சொல்லலை, ஒரு ஞானக்கனி வந்தார். அவர் வந்தவர் சோமப்பாட்ட சா மாயாண்டி சாமிகிட்ட பேசுவாராம், போவார், மலைக்கு போயிடுவார். தண்டபாணிட்ட தண்டபாணிட்ட போவார். அவர் பல இடங்களுக்கு அவர் சஞ்சாரம் பண்ணுவார். அவர் வந்து சில பாடல்லாம் பாடுவார்.
சுதந்திரப் போராட்ட காலத்தின் போது மாதம் இருமுறை திருக்கூடல் மலைக்கு வருவதை வழக்கமாகக் கொண்டிருந்தாராம் பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். சோமப்பா சாமிகளின் தீவிர பக்தராக இருந்த ஐயா சோமப்பா சாமிகளை நேருக்கு நேர் பார்த்து பலமுறை ஆசியும் பெற்றுள்ளார். ஒரு சில சமயங்களில் கூட்டம் அதிகமாக இருந்தால் சோமப்பா சாமிகள் பக்தர்களுக்கு தரிசனம் தந்து கொண்டிருக்கும் இடத்திலேயே ஓர் மூலையில் அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்து விடுவாராம் பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். சோமப்பா போ போ என்று சோமப்பா சாமிகளிடமிருந்து உத்தரவு வரும் வரை ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயாவுக்கு உத்தரவு கிடைத்ததும் தியானத்திலிருந்து எழுந்து சோமப்பா சாமிகளை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிவிட்டு மிகவும் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து புறப்பட்டு செல்வாராம் பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். ஒருமுறை சோமப்பா சாமிகளை தரிசிக்க வந்தபோது கிளியை கூண்டில் அடைக்கப் போகிறார்கள், அப்புறம் பறந்து போகும் என்றாராம். அவர் கூறிய சில நாட்களில் பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் கைது செய்யப்பட்டு பிறகு விடுதலை செய்யப்பட்டாராம். மாயாண்டி சாமிகளின் திருவாக்கின்படி அவர் சொல்லிப் பிறந்தவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சோமப்பாவுடைய ஒரு டிவோட்டி இருந்தார், ரஞ்சித நேரு செட்டியார். அவர் எப்படின்னாக்க, அவருக்கு ஆரப்பாளையத்தில் சி ராமலிங்கம் இருந்திருக்காரு விளையாரு. அவர் இந்த ப்ரெஸ்ஸில் போய் பத்திரிக்கை அடிக்க போக வர போக்குவரத்தில் அவர் குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்போ அவர்கிட்ட சொல்லியிருக்கார், திருப்பரங்குன்றத்தில் அந்த மாதிரி சோமப்பான்னு இருக்காங்க, அவரை போய் பாருங்கன்று. அவர் செவ்வாய் செவ்வாய்க்கிழமைக்கு திருப்பரங்குன்றம் வந்துடுவார். அப்போ குடும்பத்தோடு வரும்போது திருப்பரங்குன்றம் பதினாலு மண்டபத்தில் ஒரு வேப்ப மரத்தில் உட்காந்துருக்காங்க ஆள்.
இவர் அங்கே போகும்போது இங்கே வரல, ரஞ்சித நேரு செட்டியார் அவங்க வீட்டுக்காரம்மா. அப்போ என்ன அப்படி உட்காருக்காங்க, இந்த மாதிரி சோமப்பா உட்காருக்கான்னு போய் அவர் வாங்கிட்டு வந்த கொய்யாப்பழம் மற்ற போக்குவரத்துலாம் கொண்டு கொடுத்துருக்காரு. வாங்க வாங்கன்னு வாங்கி சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்ட பழத்தை உடனே அவர் கொடுத்துருக்காரு. கூட இருந்தவங்களும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அவர் வாங்கி அந்த அம்மாவை கொடுத்துருக்காரு. அந்த எனக்கு நான் திருமணமாகி பத்து பன்னெண்டு வருஷம் ஆனாலும் கூட சோமப்பா சாப்பிட்ட கொய்யா பழத்துக்குமே எனக்கு குழந்தை வந்துச்சு. அதனால சோமப்பா ராணின்னு முத குழந்தைக்கு வச்சார். ரெண்டாவது சண்முக சோமப்பான்னு வச்சார். ரொம்ப அருமையானவர்.
சோமப்பா சாமிகள் இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, திருக்கூடல் மலையின் பாறைகளிலோ அல்லது மரத்தின் நிழலிலோ கால்களை நீட்டி கைகளை பின்னால் ஊன்றி அமர்ந்திருப்பாராம். ஒரு சில நேரங்களில் பாயைப் போட்டு படுத்திருப்பாராம். அப்படி பாயைப் போட்டு படுத்திருக்கும் சமயத்தில் கரையான்கள் பாயைச் சுற்றி கூட்டம் கூட்டமாக சுற்றிக் கொண்டிருந்தாலும் அந்த கரையான்களில் ஒன்று கூட சோமப்பா சாமிகளுக்கு அருகே வராமல் இருப்பது மிகுந்த ஆச்சரியத்தை அளிக்குமாம். அதுபோல சோமப்பா சாமிகள் குளித்ததும் கிடையாது, காலைக்கடன்களை கழித்ததும் கிடையாது என்கிறார்கள். ஆனால் அவர் அருகே சென்றால் அப்படி ஒரு தெய்வீக மணம் வீசும் என்கிறார்கள்.
அவர்கிட்ட விபூதி வாங்கினா ரொம்ப சிரமம். அவர் வந்து ஒரு சட்டியும் ஒரு சிரட்டையும் தான் வச்சுருப்பார். யாராவது சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவார். அவர்கிட்ட என்ன அவசியம் நான் பார்த்தேன்னாக்கா, நீரும் நீரும் மலமும் பிரியும் போது பார்த்ததில்லை, குளித்ததை பார்த்ததில்லை. அவர் தோற்றம் வந்து முடி வெட்டுறதுன்னு ஒன்றும் இது இல்லாமல் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு உயர்ந்த நிலையாக இருக்கும். அவர்கிட்ட உக்காந்தா அவ்வளோ வாசமும் ஒரு பெரிய அற்புதமான மனம் இருக்கும்.
மாயாண்டிச் சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு திருச்சமாதியானார். அந்த நிகழ்வின் போது மாயாண்டிச் சாமிகளின் பொன்னுடலை பூமிக்குள் இடப்போகும் சமயத்தில் கண்ணீரோடு நின்றிருந்த பக்தர்களை ஆவேசமாக விலக்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தாராம் சோமப்பா சாமிகள். வந்தவர் மாயாண்டி சாமிகளின் திருத்தேகத்தை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க, அப்போது மாயாண்டி சாமிகளின் உதடுகளில் புன்னகை தோன்றியதாம். அதனைக் கண்டதும் சோமப்பா போவதும் இல்லை, சோமப்பா சாவதும் இல்லை என்று உரக்கக் கூச்சலிட்டவாறு மலையை நோக்கி ஓடினாராம் சோமப்பா சாமிகள். அதாவது மாயாண்டி சாமிகள் சமாதி நிலையை அடைந்தாலும் அவருடைய ஜீவனானது நமக்கெல்லாம் என்றென்றும் அருள்பாலிக்கும் என்று உணர்த்தியிருக்கின்றார் சோமப்பா சாமிகள்.
சோமப்பா சாமிகளை அவ்வளவு எளிதாக எவராலும் நெருங்க முடியாது என்கிறார்கள். அவ்வளவு உக்கிரமானவராக இருக்கும் அவரிடம் அதிகாரம் மிக்கவர்கள் யாராவது மலர் மாலைகள், பல வகையான பழங்கள் எனக் கொண்டு வந்து பெரிய தட்டுடன் வைப்பார்களாம். அவர்கள் யார், என்ன நோக்கத்துடன் வந்தவர்கள் என்பதை அறிந்து கொள்ளும் சோமப்பா சாமிகள், போ, இங்கே நிற்காதே, சோமப்பாவை ஏமாத்த நினைக்காதே, சோமப்பா ஏமாறாது, போயிடு என்று அவர்கள் கொண்டு வந்த தட்டை எட்டி உதைத்துவிட்டு சென்று விடுவாராம். அன்போடும் உண்மையான பக்தியோடும் வரும் எளிய பக்தர்களுக்கு ஆறுதலாகவும் பேராசைக்காரர்களுக்கு எதிரியாகவும் மாறிவிடும் அதிசய சித்தர்தான் சோமப்பா சாமிகள்.
ஆனால் அவர் வர்றவங்களில் பூராமே சோமப்பாவாக பார்த்தார். யாரையும் ஈஸியாக பார்த்து அனுமதிக்கிறதில்ல, எல்லாரையும் விரட்டி விட்டுருவார். போங்கடா அந்த பையன் இந்த பையன்னு திட்டி விரட்டுவார். அப்புறம் நம்ம மாதிரி கூட இருக்கவங்க பெரியவங்க சொல்லுவாங்க, சோமப்பா நம்ம குழந்தை அப்படிங்க. அப்படியாப்பா அப்படின்னு அவர் ஈஸியாக ஊதி கொடுத்துட மாட்டார்.
திருக்கூடல் மலையில் தண்டபாணி சன்னதிக்குச் செல்லும் வழியில் இருளப்பரின் வீடு இருந்துள்ளது. அந்த வீட்டில் சோமப்பா சாமிகள் தங்குவது வழக்கம் என்பதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு கீலக ஆண்டு ஆனி மாதம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் ஜீவசமாதியான சோமப்பா சாமிகள் திருமேனியை அவர் தங்கியிருந்த இருளப்பரின் வீட்டிலேயே அவருக்கான ஜீவசமாதி அமைத்ததோடு
வெங்கக்கோனார் இருந்தார், வெங்கடாச்சல கோனார் என்றால் வெங்கு கோனார். அது வடக்கு மாசிலிருந்து எழும கோனார் வகைரா. அவங்க பழனி தண்டபாணிக்கு கைங்கரியம் பண்ணியிருக்காங்க. பதிமூணு வயசுலேயே வந்து தொண்டுக்கு வந்தார். அவர் ரொம்ப ஈடுபாடாக இருந்தார் மாயண்ட சுவாமிகிட்டையும் சோமப்பாட்டையும். அவர் அடங்கும்போது கூடயே இருந்து எவ்வளோ பக்குவமாக செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறதுக்கு அவர் இது பண்ணி சில வரலாறுகளை நிறைய சொன்னார். ஏன்னா அவர் சாமியோட வாழ்ந்தவர், நாராயண வாழ்ந்தவர், எழுபத்தொன்னு தான் அடங்கினார். அவர் நிறையா விஷயங்கள் எனக்கு சாமிகளை பற்றி மற்றவங்களை பற்றி நிறையா சொல்லியிருக்கார்.
ஆகம விதிப்படி சோமப்பா சாமிகளின் ஜீவசமாதியின் கருவறையில் சிவலிங்கம் மற்றும் நந்தி விக்கிரகங்கள் நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் சோமப்பா சாமிகளின் குருபூஜையானது சிறப்பான முறையில் இன்றளவும் நடைபெற்று வருகிறது. அன்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குருபூஜையில் கலந்து கொண்டு சோமப்பா சாமிகளின் அருளாசிகளை பெற்றுச் செல்கின்றனர்.
இப்போ சோமப்பா சமாதியில் வந்து மூணு வட்டம் கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி கொஞ்சம் விரிவாக பண்ணியிருக்கோம். அங்கே தண்ணி வசதி, தங்குறதுக்கு, போக்குவரத்து, அபிஷேகம் அலங்காரத்துக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உலகம் பூரா வெப்சைட் மூலிமா பரவி இருக்குது. சாதுக்களும் மகான்களும் சாதாரண அன்பர்களும் நிறையா பேர் வந்து போகிறாங்க. நிறையா பேர் கைங்கரியமும் பண்ணுறாங்க.
அன்னதானம், அபிஷேகம் எல்லாத்துலையும் பங்கு கொள்கிறாங்க. அவர் இடத்துக்கு போகிறதுக்கு சரியான பாதை வசதி இருக்கிறது. நடந்தும் போகிறாங்க, டூ வீலரு, ஆட்டோ, காரு எல்லாத்துலையும் போய் வர்றாங்க. போனால் ஒரு மணி நேரம் தங்கி வர்றது. பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமையும் ரொம்ப நல்லா இருக்கும். அவருக்கு எல்லா நாளுமே சிறப்பான நாள் தான்.
தொழில் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், நோயற்ற வாழ்வு என நம்பி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கும் ஏழைகளின் பாதுகாவலர் சோமப்பா சாமிகளின் புகழ் மேலும் வளர தொண்டாற்றுவோம். வாழிய சோமப்பா சாமிகள் புகழ், வளர்க சோமப்பா சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.